தத்தனூர் கிராம ஊராட்சியில் கண்டறியப்பட்டுள்ள பல்வேறு முறைகேடுகள் குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் ஆதாரங்களோடு புகார் அளித்துள்ள சூழலில் மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாவிட்டால் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில தலைவர் புண்ணியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பல்வேறு கிராம ஊராட்சிகளில் மத்திய மாநில அரசின் நிதிகளை கிராம நிர்வாகங்கள் முறைகேடாக பயன்படுத்தி பொய்க் கணக்குகளை எழுதி தனிநபர்களின் சுயலாபத்திற்காக பயன்படுத்தி வருவதாக பல்வேறு சமூக ஆர்வலர்கள் ஆதாரங்களோடு நிரூபித்து வரும் சூழலில் குற்றவாளிகளின் மீது எந்தவிதமான நடவடிக்கை மேற்கொள்ளாத மாவட்ட ஆட்சியரை கண்டித்து போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் அறிவித்துள்ளது. அரியலூர் மாவட்டம் தத்தனூர் கிராம ஊராட்சியில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படவில்லை என்றும் கூட்டங்கள் நடத்தப்பட்டதாக ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் கிராம சபை கூட்டங்களின் பொழுது கிராம வரவு செலவு கணக்குகள் குறித்து சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது அதில் இருக்கும் முறைகேடுகளை மறைப்பதற்காக பொதுமக்களையும் சமூக ஆர்வலர்களையும் திசை திருப்புவதற்காகவும் கிராம சபை கூட்டம் பின்னாளில் நடத்தப்படும் என அறிவித்த பிறகு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படாமலேயே நடந்ததாக பதிவு செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய மோசடி என்றும் இது குறித்து பல்வேறு தகவல்களை தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய அரியலூர் மாவட்ட தலைவர் உத்தமராஜா செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது,
அரியலூர் மாவட்டம் தத்தனூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட வளவட்டிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த உத்தமராஜ், தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் அரியலூர் மாவட்ட தலைவராக உள்ளேன். எங்களது பஞ்சாயத்தில் கடந்த ஜனவரி 26 அன்று கிராம சபை கூட்டத்தில் நடந்த கூட்டத்தில் வரவு செலவு கணக்கு வைக்கப்பட்டது. அந்த வரவு செலவு கணக்கு எழுத்து அளவில் மட்டும் எழுதப்பட்டிருந்தது. அதற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இதை நாங்கள் எங்கள் இயக்கத்தின் சார்பாக அங்கு வந்திருந்த அதிகாரி மற்றும் செயலாளரிடம் கேட்டோம். எந்தவித கணக்கு வழக்குகளுக்கும் ஆதாரம் இல்லை, எங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டத்தை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொண்டோம். அதன்படி அந்த கூட்டம் நடைபெறவில்லை. ஆனால் அந்த கூட்டம் நடைபெற்றதாக கூட்டத்துக்கு வராமல் அலுவலகத்தில் வைத்துக்கொண்டு கையெழுத்து வாங்கி கொண்டு கூட்டம் நடைபெற்றதாக ஜெயங்கொண்டம் பஞ்சாயத்து அலுவலகத்திலிருந்து அறிக்கை கொடுக்கப்பட்டது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு. நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புகார் அளித்தோம். அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டது. அந்த பரிந்துரை தபால் வந்து ஜெயங்கொண்டம் யூனியனில் இருந்து முறையான ஆவணங்கள் சரிபார்க்காமல் எங்களது மனு நிராகரிக்கப்பட்டது என்று எங்களுக்கு கையொப்பமிட்டு வந்தது. அதை மீண்டும் நாங்கள் ஜெயங்கொண்டம் ஒன்றிய அலுவலகத்துக்கு சென்று இந்த புகார் மனு எவ்வாறு நிராகரிக்கப்பட்டது, அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் எப்படி எங்கள் பொய்யான குற்றச்சாட்டை பதில் கொடுக்க முடியும் என்று கேட்டோம். அதற்கு நாங்கள் எல்லாம் செய்து ரெடி பண்ணி கொண்டிருக்கோம், நீங்கள் வேண்டுமானால் தகவல் உரிமை சட்டத்தில் படி கேட்டுக்கொள்ளலாம் அப்படி என்று பதில் கூறுகிறார்கள். இந்த புகார் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் திட்ட இயக்குனர் அவர்களிடம் நேரடியாக புகார் மனு கொடுத்தோம். அதை விசாரணை செய்ய சொல்லி ஏடி அவர்களுக்கும் ஏபிஓ அவர்களுக்கும் ராஜவேல் என்பவர்களுக்கும் இந்த புகார் மீது விசாரணை செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் அவர் விசாரணை செய்வதற்கு ஜெயங்கொண்டம் ஒன்றிய அலுவலகத்திலிருந்து தகுந்த ஒத்துழைப்பு தரவில்லை, முறையான ஆவணங்கள் காண்பிக்கப்படவில்லை. அவர்கள் கேட்கும் பொழுதெல்லாம் இங்கு இன்னும் சரிவர செய்யவில்லை, அடுத்த வாரம் என்று காலம் தாழ்த்தி கொள்கிறார்கள். இதே போல PABD அவர்கள் அலுவலகத்திலிருந்து எனக்கு ஒரு தபால் அனுப்பியுள்ளார்கள். விசாரணை செய்வதற்கு அரசு அனுமதி பெறப்பட்ட பிறகு இந்த விசாரணை நடைபெறும் என்று ஒரு தபால் அனுப்பியுள்ளார்கள். இந்த தபால் இது போல பல முறை அனுப்பியுள்ளார்கள். ஆனால் நடவடிக்கை எதுவும் எடுப்பதில்லை. காரணம், தவறு செய்தவர்கள் துணை போகிறார்கள். ஏற்கனவே பஞ்சாயத்தில் பல ஊழல் நடைபெற்றது என்பதை ஆதாரப்பூர்வமாக கூறினோம். மின்சாரம் திருடியதில் ஒரு பஞ்சாயத்து தலைவர் மின்சாரம் திருடி 38,000 வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளார் பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு. அந்த இழப்பீடு விட கோர்ட் வரை சென்று, ஆனால் தவறான தகவலை கொடுத்து அந்த கேஸை தள்ளுபடி செய்து விட்டார்கள். அதுபோல இந்த வீடு முறைகேடுகளுக்கும் நாங்கள் கோர்ட்டுக்கு சென்று எங்கள் இயக்கத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்க வைத்தோம். அதில் செயலாளர் அவர்கள் இதுவரை பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரி, என்ஜினியர், ஓசல் இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல இந்த தவறுக்கு முக்கிய காரணமாக பஞ்சாயத்து தலைவர், துணைத் தலைவர், பணிதள பொறுப்பாளர்கள் மோகன், ராமன் இவர்களெல்லாம் தலைவர் வந்து ஐஸ்வர்யா தேவி, துணைத் தலைவர் ராஜா வளவட்டிக்குப்பம்.
தலைவருடைய பேரு
இந்த முறைகேடு வந்து தொடர்ந்து ஒரு 50 வீடுகள்லாம் இது மாதிரி வீடு கட்டாமலே பில் எடுத்திருக்காங்க. ஆதாரமாக எங்கள் வளவட்டிக்குப்பத்தில் 2 வீடு கொடுக்கப்பட்டது. மேலும் பல வீடுகள் நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். எனவே தத்தனூர் பஞ்சாயத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. அதுபோல 100 நாள் பணியில் பல போலி கார்டுகள் வைத்து பணிக்கு வராமலே அவர்களுக்கு பணம் ஏற்றப்பட்டுள்ளது. இதையெல்லாம் வைத்துதான் நாங்கள் தத்தனூர் பஞ்சாயத்து கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஊழல் புகார் கொடுத்துள்ளோம். ஆனால் இது சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் திட்ட இயக்குநர் அவர்களிடமும் கொடுத்த மனுக்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். பஞ்சாயத்தில் நடந்த ஊழல்கள் அனைத்தையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் நேர்மையான அதிகாரியை ஆய்வு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. அதற்கு இந்த அரசு முக்கியமாக தத்தனூர் பஞ்சாயத்தில் உள்ள கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மீண்டும் கோரிக்கை வைக்கிறோம். ஒரு நேர்மையான அதிகாரி வைத்து ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து குற்றவாளிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறைந்தது 5 ஆண்டுகள் 1 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. இப்ப கடைசியா வந்து 9 மாத கணக்கு வழக்கில் காட்டும்போது 9 மாதத்தில் 10 லட்சம் மின்சார பல்பு வாங்கி மாட்டியதாக கணக்கு வழக்கு. அதாவது செலவு மட்டும்தான் எழுதியிருக்காங்க. அது எங்க வாங்கினா என்ன செலவு இதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி எங்க ஊருக்கு வளட்டுக்கு போன கிராமத்துக்கு பாதி ஊருக்கு குடிநீரை இதுவரைக்கும் வரவில்லை. ஆனால் குடிநீர் தண்ணி வரி வசூல் செய்ய வருகிறார்கள். இதை நாங்கள் பல முறை புகார் மனுவாக கொடுத்திருக்கிறோம் மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆனால் அவர் ஃபார்வர்டு பண்ணுங்கிறாங்க. ஆனால் பஞ்சாயத்துல இருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுவரைக்கும் எங்க ஊர்ல பாதி ஊருக்கு மேல் தண்ணி வரவில்லை. ஆனால் இந்த 9 மாத கணக்கில் 14 லட்சம் ரூபாய்க்கு தண்ணீர் பைப்பு உடைந்த செலவு என்று எழுதி உள்ளார்கள். அப்படி பார்க்கும்போது எங்க பஞ்சாயத்து 7 கிராமங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் ஒரு வீதம் 14 லட்சம் போட்டிருக்காங்க. அந்த 14 லட்சத்துல 2 லட்சத்தை எங்க ஊருக்கு புதுசாக பைப்பு போட்டு எல்லாருக்கும் தண்ணி வர செஞ்சிருக்கலாம். ஆனா அதை செய்யல. ஏன்னா பொய் கணக்கு எழுதி சம்பாரிச்சு எல்லாத்தையும் எடுத்து போயிட்டாங்க. இதை ஆய்வு பண்ண சொல்லி பல 2 வருஷம் போராடுறோம். அந்த தலைவர்கள் துணைத் தலைவருடைய பீரியட் காலம் முடியும் வரை அரசு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பிரபாகரன், முத்துக்குமரன், குருநாதன் இந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இந்த பஞ்சாயத்தில் நடந்த அனைத்து ஊழல்களுக்கும் பொறுப்பு. கடைசியாக நடந்த 9 மாத கால ஊழல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் முத்துக்குமரன் அவர்கள். அவர்கள் தான் நாங்கள் எப்போது போய் கேட்டாலும் தண்ணீர் பிரச்சனை கேட்டால் கூட என்ன பதில் கூறுவார் என்றால், நீங்கள் பஞ்சாயத்து தலைவராக ஜெயிச்சு வாருங்கள், அதன் பிறகு உங்கள் நீங்க கோரிக்கையை நிறைவேற்ற முடியும் அப்படி என்று ஒரு பதிலை கொடுக்கிறார் வட்டார வளர்ச்சி அலுவலர். நாங்கள் எழுதி கேட்டோம், அது மாதிரி எங்களால் கொடுக்க இயலாது, அதெல்லாம் சொல்லிட்டோம் சார், அதற்கு தகுந்த பதில் தான் உடனே விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம், நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு பதில் கொடுக்குறாங்க. இது 4 வருஷமா நடந்துகிட்டு இருக்க பஞ்சாயத்துல. 4 வருஷமா எங்க ஊருக்கு பாதி ஊருக்கு தண்ணி வரவில்லை. அதிகாரிகள் தான் முக்கிய பங்கு. ஏன் என்றால் இந்த ஊழல்களுக்கு அனைத்துக்குமே கையொப்பமிடுபவர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், அந்த இன்ஜினியரு, ஓசியல் இவங்கெல்லாம் வந்து நேரடி ஆய்வு பண்றது கிடையாது. நாங்க பல முறை வீடு முறைகேடு நடக்கிறது என்று ஆதாரப்பூர்வமாக கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் மத்திய அரசு ஊழியர் வைத்தீஸ்வரன் அவர்களிடம் புகார் கொடுத்து அதன் அடிப்படையில் தான் எங்க ஊரில் நடந்த முறைகேட்டை வந்து கண்டுபிடித்து கொடுத்தார். ஆனா இதுவரையும் பஞ்சாயத்து யூனியன் அலுவலகத்திலிருந்து எந்த ஒரு ஆய்வும் செய்யவில்லை. ஆய்வு செய்யாமலே ஆய்வு செய்தோம், சரி செய்யப்பட்டது, வீடுகள் முறைகேடு நடக்கவில்லை என்று தான் பதில் வருகிறது. இவ்வாறு நடக்கும் ஊழல்களுக்கு முக்கியத்துவம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன், குருநாதன், முத்துக்குமரன். இந்த கடைசி மாத 9 கால கணக்கு வழக்குகளில் சரியான ஒரு ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அதை நாங்கள் முத்துக்குமரன் அவர்களிடம் கேட்டோம். அவர் என்றால் ஏனென்றால் நீங்க எப்போ வேண்டுமானால் கணக்கு வழக்கை பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறார். ஆனால் நாங்கள் எப்போது கணக்கு வழக்கை பார்க்கலாம் என்று கேட்டால், எனக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கிறது, நாளைக்கு அரியலூர் செல்ல வேண்டும், ஜெயங்கொண்டம் செல்ல வேண்டும் என்று இது மாதிரி சொல்லி காலம் தாழ்த்தி வருகிறார். ஊழலுக்கு துணை போய் கொண்டுள்ளார். புகார் மனு, அதாவது வீடு முறைகேடு பற்றி கேட்டோம். தகவல் அறிவும் சட்டத்தில் 10 ரூபா சாம்பு விட்டு கேட்டோம். ஆனால் அந்த மேனேஜர் அவர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இதுவரைக்கும் பதில் கொடுக்கவில்லை. மீண்டும் போய் கேட்டால் நீங்க வேணா மேல்முறையீடு செய்து கொள்ளுங்கள், இப்ப ஆயிட்டுல மேல்முறையீடு பண்ணிக்கிங்க அப்படிங்கிற ஒரு பதிலை கூறுகிறார்கள். இதுவரைக்கும் அந்த மேல்முறையீடுக்கு எதுவுமே எங்களுக்கு கொடுக்கவில்லை. எந்த ஒரு புகார் கொடுத்தால் அந்த புகாருக்கு வந்து சம்பந்தம் இல்லாத பதில் கொடுக்கிறார்கள். நாங்க இது பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னாடியே நாங்க வந்து 10 பேர் வந்தா உடனே காவல் நிலையத்தை கூப்பிட்டு அவங்க புகாரை வந்து தேவையில்லாம இவங்க வந்து எங்களை வந்து தப்புக்கு துணை போறான்னு சொல்லி எங்களை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு காவல்துறை ஒத்துழைப்போட பொதுமக்களை மிரட்டுறாங்க. இது வந்து ஏன் இப்படி சொல்றேன்னா, எங்க ஊரில் பணிதள பொறுப்பாளர் அவர்கள் என்னுடைய குடும்பம் உட்பட 10 பேரை பேர் நீக்கம் செய்யப்பட்டார்.
அதை நான் நேரடியாக சென்று கேட்டேன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க ஜெயங்கொண்டம் யூனியன் பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் மாவட்ட ஆட்சியில் புகார் செய்யப்பட்டு உடனே யூனியன் அலுவலகத்துக்கு அந்த பேப்பர் வந்த உடனே மறுநாளே அந்த 10 பேரையும் பேர் நீக்கத்தை வந்து எடுத்து பணி செய்ய வைக்கிறார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், வேண்டும் என்றே இது மாதிரி செய்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் போக வேண்டியதா இருக்கு. இதுக்கு வந்து காரணம் தலைவர், துணைத் தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர். பொதுமக்கள் கொடுக்க புகார் மீது நடவடிக்கை எடுப்பதே கிடையாது. என்னுடைய கோரிக்கை, இந்த அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் ஒன்றிய தத்தனூர் பஞ்சாயத்தில் உள்ள முறைகேடுகளை முறையான ஒரு அதிகாரியை வைத்து விசாரணை செய்ய வேண்டும். ஊழல்களை செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். அதுபோல 100 நாள் பணியாளர்கள் பணி செய்யாமலே பல போலி அட்டைகள் செய்யப்பட்டுள்ளது. அது ஆதாரங்கள் நிறைய உள்ளன, அதையும் ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி பல ஊழல் உள்ள இந்த தத்தனூர் பஞ்சாயத்தை நிச்சயம் ஒரு நேர்மையான அதிகாரியை வைத்து ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து எங்களுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அதுபோல தத்தனூர் பஞ்சாயத்தில் குடிநீர் பிரச்சனை பெருசாக உள்ளது. இவ்வளவு கோடிக்கணக்கில் அரசு நிதி ஒதுக்கீடு செய்தும் மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை இன்னும் தீரவில்லை. இதை எந்த ஒரு வட்டார வளர்ச்சியாளரிடம் சென்றாலும் அவர் நான் ஒரு வாரத்தில் வந்து பார்க்கிறேன் என்று கூறுகிறாரோ, ஆனால் வந்து பார்க்கறதே கிடையாது. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட வட்டார வளர்ச்சி அலுவலர், திட்ட இயக்குனர் அவர்களெல்லாம் வந்து தத்தனூர் பஞ்சாயத்தை ஆய்வு செய்தார்கள். ஆனால் எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்க்கவில்லை. இல்ல பிடிஓவே என்ன சொல்றாரு, இப்ப இருக்க சந்தானம் பிடிஓ அவர்கள், நீங்க அரசு ஊழியரே இதெல்லாம் வந்து நீங்க கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நாங்க வந்து எங்களுடைய உரிமையை தான் கேட்கிறோம். எங்களுக்கு குடிநீர் பிரச்சனை, நான் தண்ணி குடிச்சுதானே அவன் வீட்டுல குடிநீர் பிரச்சனை கேட்கக்கூடாதா? இல்ல பொது ஒரு தவறு நடக்கும்போது கேட்கக்கூடாதுன்னு இந்த சட்டத்தில் இருக்கு. அது யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். அரசு ஊழியராக இருந்தாலும் கேட்கலாம், இல்லாவிட்டாலும் கேட்கலாம்ங்கிறது என்னுடைய கோரிக்கை. அதை நான் அவரிடம் சொல்லிவிட்டேன். ஆனால் எங்களுக்கு வந்து இதை ஒரு அடிப்படையில் எங்களை வந்து வெளுத்த மாதிரி பேசி எங்களுடைய செயல்பாட்டை எதுவும் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். அடிப்படை வசதி கேட்பதே எங்களுக்கு ஒரு உரிமை இல்லைங்கிற மாதிரி பேசுறாங்க. அது மாதிரி இந்த பணிதள பொறுப்பாக அனைவரும் மாற்ற வேண்டும். அவர்கள் செய்த தவறு தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஒரு பணிதள பொறுப்பாளர் 10 ஆண்டுகள் பணி செய்கிறார்கள். அவர்கள் நீக்க வேண்டும் என்று வட்டார வளர்ச்சியாளர்களிடம், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாரிடம் புகார் கொடுத்திருக்கோம். ஆனால் இதை மாற்றுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோ திட்ட இயக்குநரோ பரிந்துரை செய்தாலும் ஜெயங்கொண்டம் ஒன்றியத்தில் உள்ள அதிகாரிகள் யாரும் மாற்ற முடியாது என்று கூறி வருகிறார்கள். ஊழலுக்கு துணை போகிறார்கள். அதான் உண்மை. எனவே அனைத்து பணிதள பொறுப்பாளர்களும் மாற்றப்பட்டு சம்பந்தப்பட்ட ஊழல் செய்த தலைவர், துணைத் தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஓவர்சியல் இன்ஜினியர் இவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எங்கள் மாவட்டத்தின் கோரிக்கையாகவும் தலைவருடைய ஒப்புதலோடும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தலைவர் என்ற முறையில் ஒரு சிறிய கோரிக்கையை ஊடகத்து மூலியமாக வைக்கிறோம். பொதுவாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் தத்தனூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் எங்களுடைய மாவட்ட தலைவர் உத்தமராஜ் அவர்கள் பல முறைகேடுகளை மாவட்ட ஆட்சியரிடம் கொண்டு போய் சென்று அவர் மூலமாக பல கோரிக்கைகள் வைத்தும் அவர் பரிந்துரை கீழ்மட்ட அதிகாரிக்கு பரிந்துரை செய்வதோடு இருக்கிறார். அது விஷயமாக மீண்டும் மீண்டும் எங்களுக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அந்த மாவட்ட தலைவர் எங்களுக்கு கோரிக்கை வைக்கிறார் தலைமை அலுவலகத்துக்கு. இதை நானே நேரடியாக மாவட்ட ஆட்சியர்களுடன் சென்று இதன் மீது விரைவில் நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன். மேலும் தாமதமானால் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களிடம் முறைப்படி மனு செய்து நீதிமன்றம் மூலியமாகவும் இதற்கு சரியான வழியை காட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுவும் மீண்டும் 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 தாமதமானால் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகையால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இது விஷயமாக விசாரணை செய்து விரைவில் தீர்வு காண வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பிறந்த அனைத்து மனித உரிமைகளுக்கும் மனித நுகர்வோர்களுக்கும் அனைத்து பவர், அதாவது உரிமைகளும் உண்டு. பொது சேவையில எந்த மனிதரும் ஈடுபடலாம், ஊழலை தட்டி கேட்கலாம் என்று எங்களுக்கு கேட்டுள்ளது. ரெண்டாவது, அரசு அதிகாரிகள் அரசு ஊழியர்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்து பணியாற்றலாம் என்று எங்களுக்கு ஆர்டர் இருக்குது. அதனால அவங்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்குது. ஆகையால் மீண்டும் மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர், அரியலூர் மாவட்ட ஆட்சியாளர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் இதற்கான தீர்வு காண வேண்டும் என்று அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தத்தனூர் கிராம பஞ்சாயத்து முறைகேடுகள் குறித்து திட்ட இயக்குநரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் கொடுத்த மனுக்கள் குப்பை தோட்டங்களில் போடப்பட்டிருப்பதாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் வேடிக்கை பார்ப்பதும் கண்டும் காணாமல் இருப்பதும் தவறு செய்தவர்களை காப்பாற்ற முனைவதும் அந்த மோசடிகளில் இவர்களும் கூட்டாளிகளோ என்கின்ற சந்தேகத்தை பொதுமக்களின் மத்தியில் உருவாக்கியிருக்கிறது. ஜனநாயக அரசில் மக்களே அதிகாரமிக்கவர்கள், மக்களின் பிரதிநிதிகளாகவும் அரசின் அதிகாரிகளாகவும் செயல்படுபவர்கள் இந்த ஏழை மக்களிடமிருந்து கூலி வாங்கும் சாதாரண பணியாட்கள் என்பதை மறந்துவிட்டு அதிகார போதையிலும் எவர் என்ன செய்துவிட முடியும் என்கின்ற மமதையிலும் வாழ்வது அவர்களின் அறியாமையே. நியதிகளின்படி செயல்பட வேண்டியவர்கள் நியாயங்களை மறைத்து குற்றங்களுக்கு துணை போனாலும் அவர்களின் செயலுக்கு தகுந்த தண்டனைகளை பெறாமல் இந்த உலகத்தை விட்டு போய்விட மாட்டார்கள்.